இதே போல் பல முக்கியமான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே இருக்கிற Subscribe மற்றும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Sonyலேருந்து Xperia ten, ten plus கூட இன்னொரு ஸ்மார்ட் ஃபோனும் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது Xperia L three அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோனை. இது ஒரு Entry-Level Smartphone. முதல்ல இந்த ஃபோனில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன்லேருந்து ஆரம்பிக்கும் போது இதில் ஒரு five point seven inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. செவன் டுவெண்ட்டி பி ரெசல்யூஷனில் இருக்குது. எயிட்டீன் is nine aspect ரேஷியோவில் வருது. கார்னிங் கொரில்லா கிளாஸ் ஃபைவோட ப்ரொடெக்ஷனோட வருது. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து Xperia டென்னில் இருந்த மாதிரி பாட்டமில் வந்து பெசல்லெஸ்ஸாக இல்லை, ரெண்டு சைட்லேயும் வந்து ஓரளவு பெசல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணுறதுக்கு இது ஓகே தான் டிசைன். மற்றபடி இந்த ஃபோனோட ப்ராசரை பார்க்கும்போது இதில் வந்து MediaTek Helio P twenty two octa-core chipset கொடுத்துருக்காங்க. இது ஒரு டுவெல் நேனோமீட்டர் ஃபின்ஃபெட் ப்ராசஸில் தயாரிக்கிற ப்ராசர். கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு வந்து I M G Power V R G eight three two zero G P U கொடுத்துருக்காங்க. ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ஒரே ஒரு கான்ஃபிகரேஷன் வருது. Three G B RAM with thirty G B internal ஸ்டோரேஜோட வருது. இஎம்எம்சி ஸ்டோரேஜோட வருது. இது வந்து மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபி வரையும் எக்ஸ்டெண்டர் பண்ணிக்கலாம். ஸோ பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஹெவியான கேம்ஸ் எதுவுமே ரன் ஆகாது கண்டிப்பாக. ஒருவேளை நார்மலான கேஷுவல் கேம்ஸும் ஆப்ஸும் வந்து ஈஸியாக ரன் ஆயிரும். மற்றபடி கேமிங் அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா இந்த ஃபோன் வந்து சரிப்பட்டு வராது. மற்றபடி ரியர் ஃபேசிங் கேமரா பொறுத்த நமக்கு டுவல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஒன்று thirteen mega pixel camera with F two point two aperture. இது ஒரு one point one two micron pixel lens இருக்குது. ரெண்டாவது கேமரா பொறுத்தவரையும் ஒரு டூ மெகா பிக்சல் கேமரா. இது வந்து டெப்த் சென்சராக வேலை பார்க்குது. நமக்கு எல்இடி ஃப்ளாஷ் சப்போர்ட்டும் ரியர் ஃபேசிங் கேமராவில் கொடுத்துருக்காங்க. செல்ஃபிக்காக இந்த ஃபோனில் வந்து eight mega pixel front facing camera with F two point zero aperture கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபோனில் உள்ள பேட்டரி பற்றி பேசும்போது இல்லை three thousand three hundred m A h battery கொடுத்துருக்காங்க. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து U S B type C two point zero reversible connector கொடுத்துருக்காங்க. என்எஃப்சி சப்போர்ட் இருக்குது. Bluetooth five point zero, dual band WiFi மாதிரியான சப்போர்ட் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபோனோட சைடில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஹெட்ஃபோன் ஜாக்கோட சப்போர்ட்டும் இந்த ஃபோனில் இருக்குது. கடைசியாக ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் எயிட் பாயிண்ட் ஜீரோ ஓரியோவில் வந்து ரன் ஆகுது. டூயல் விவோஎல்டி சப்போர்ட்டும் இந்த ஃபோனோட கொடுக்குறாங்க. கடைசியாக இந்த ஃபோன் வந்து சில்வர், பிளாக், கோல்டு அப்படிங்கிற மூணு கலரில் கிடைக்கிது. இப்போதைக்கு இந்த ஃபோனோட ப்ரைஸிங்கை பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரில. எப்படி பார்த்தாலும் இந்த ஃபோனோட ப்ரைஸிங் கொஞ்சம் அதிகமாக தான் லான்ச் ஆகும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு வருதா இல்லையாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அப்படி வந்துச்சுன்னா Buy Now லிங்க்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படியே இந்தியன் மார்க்கெட்டுக்கு லான்ச் ஆச்சுனாலும் ரெட்மி நோட் செவனோ இல்லை ரியல்மி த்ரீ மாதிரியே ஒரு பெஸ்ட் செக்மெண்ட்டை வந்து அந்த ப்ரைஸில் வந்து நம்மளால் வந்து இந்த ஃபோனில் தர முடியாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. மேலும் மேலும் பல வீடியோக்கள் இருக்குது. நான் அருண், டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோ உங்கள் சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.